கண்ண திறந்தா ஒளி இல்லை, களை எடுத்தா நடவள்ளி.
கண்ண திறந்தா ஒளி இல்லை, களை எடுத்தா நடவள்ளி. உன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு அந்த ஆசையே. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ண திறந்தா களை எடுத்தா உன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே,
ஒளி இல்லை, நடவள்ளி. இப்ப மண்ணா மறைஞ்சு கரைஞ்சு போச்சு ஆசையே.
உன்ன நினைச்சு வாழ்ந்த நீ உள்ள நோக அழுத நீ.
உன்னை நினைச்சு வாழ்ந்த நீ உள்ளம் நோகழுதினே.
உன்ன நினைச்சு ராஜாத்தி உன்ன நினைச்சு வாழ்ந்த நீ உள்ள நோக அழுத நீ. கண்ணா
ஆசை கண்ணா
கண்ணா என்று சொன்னதெல்லாம் நியாயமா? நம்ம காதலுக்கு சாதி ஒரு தோஷமா? கண்ண திறந்தா களை எடுத்தா உன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஒளி இல்லை, நடவல்லே.
காதல் வந்தது உன்னால, கவலைப்பட்டது பின்னால.
காதல் வந்தது உன்னால, கவலைப்பட்டது பின்னால.
காதல் வந்தது உள்ள காதல் வந்தது உன்னால, கவலைப்பட்டது பின்னால. சாதி சனம் பார்த்து நாம பழகலே, இந்த சங்கதியும் எனக்கு ஒன்னும் புரியலே. கண்ண திறந்தா களை எடுத்தா உன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஒளி இல்லை, நடவல்லே. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஊருக்கெல்லாம் சூரக்குடி ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்ட பாடுனே.
ஊருக்கெல்லாம் சூரக்குடி ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்ட பாடுனே.
உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி, என் உள்ள இருப்பது ஒன்னாலதான் ராசாத்தி. கண்ண இறந்தா களை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே.
ஒளியிலே நடவலே
இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு கந்தன் ஆசையே. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு
ஆசையே.
இருக்க இருக்க இந்த அக்கா போறான். ஐயோ, இருக்க இருக்க அதிக பொட்டல் தெரியுது. இது எதில் போய் முடியுதுன்னு நான் எண்ணிட்டு போகிறேன். இன்னத்தா முத நல்லா சிரிச்சு சிரிச்ச பொம்பளை ஆளுக சாணியோட பிரிச்சுங்களா?
அண்ணே
சாணி தெளிக்க பேப்பை மேனே
சொல்றா அப்படி பரதேசி பையமானே
நன்றிடா. இதில் கயரெல்லாம் இருந்துச்சடா, காணாமடா.
எல்லாம் அவுத்துட்டாங்க
கயரை காணோம், நாலஞ்சு முளைக்குச்சியை காணோம். கட்டி காத்த என் இரும்பு பேட்டரி இருக்க இருக்க எரியுதடா. இப்போ வந்தாரே ஒரு சாமியாரா முட்டை பறிச்சாலியா?
சாமி. சாப்பிட்டு
சந்திக்காத சாமியாரே கிடையாது. ஒரு பாட்டு பாடினேன், இந்த பாட்டுக்கு யார் சொந்தக்காரர் தெரியுமா? எங்கள் அண்ணன் முத்தப்பா அண்ணன் நாரதர். அவரெல்லாம் சந்திக்கும் போது ஒரு வீரம் பிறக்கும், ஒரு சண்டை வரும். இந்தால பார்த்தா என்னத்தை நல்லா அழிஞ்சகமாயில நண்டு குடிச்சிட்டு கவட்டுக்குள்ளே விட்டே மாதிரி மச்சாந்தேன். நான் என்ன செய்ய? அப்படி ஏதாவது பேசினா உங்கள் அக்கா வீட்டுக்கு கூப்பிட்டு போன்றாரு. நான் குடும்பத்தை தீனி விட முடியுமா? தூத்துத்தே நிற்கிறேன், என்ன பண்ண சொல்கிற? அவங்களுக்கு ஒரு திறமை. அதுலேயும் ஒரு வார்த்தை சொன்னார் வாரு, அன்றாட சாப்பிட்ற காய்கறி ஒரு கிழவி சிங்கம்புணரி பிளாட்பாரத்தில் தான் விற்கும் காய்கறியை. அதுக்கு அந்த காய்கறி விற்றா கிலோவுக்கு 2 ரூபா 3 ரூபா கிடைக்கும். அந்த கிழவி போய் சாக போகிற காலத்தில் போய் ஐசிசி பேங்கில் 2 கோடி ரூபா லோன் விடுங்க, நான் ஏசியை போட்டு காய்கறி விற்கணும்னு சொன்னிச்சுன்னா அது செத்து போச்சுன்னா லோனை மயிர் நீயாக கட்டுவ.
அண்ணே எங்க இருந்து வர
போடுற செருப்பு காலில் போடுற செருப்பை கண்ணாடி ஐஸ் பெட்டிக்குள்ள வச்சுருக்காங்கன்னா ஒவ்வொரு செருப்பு என்ன விலை தெரியுமா? நடிகர்லாம் போட்டிருக்க ஒரு செருப்பு 2 லட்சம் 3 லட்சம் ரூபா யாருக்கு தெரியும்? அவங்க போட்டிருக்க பேண்ட்டு சட்டை மட்டும் 60,000 ரூபா 70,000 ரூபா யாருக்காவது தெரியுமா? நீங்கள் நினைப்பிய நடிகர் என்ன நம்மளை மாதிரி தானே பேண்ட்டு சட்டை போடுறாருன்னு கிடையாது. அது பிராண்டடுன்னு ஒன்று இருக்குது. பாமர விவசாயி அன்றாட கூலி வேலை பார்க்குற ஆள் 200 ரூபாய்க்கு செருப்பு போடுவேன்.
உங்கள் பஞ்சாயத்தா? ஃபைனான்ஸ் பிரச்சனையா? எது போராடிக்குதுன்னா அந்த வேம்பை வெட்டு, இல்லைன்னா கலையரங்கத்தை லேசாக பிளாட் போட்டு வித்துரு. முத்தப்பா அண்ணே அவர் திறமை வேற, இவங்க மச்சான் திறமை வேற. எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கும். முத்தப்பா அண்ணே மாதிரி மக்கள் கேட்குற கேள்விக்கு எந்த நேரத்திலும் பதில் சொன்னதில்லை இது வரைக்கும். எத்தனை கேள்வி எழுதி கொடுங்க சொல்லுவார். இன்னைக்கு இப்படி வர்ற ஆள்கிட்ட கேளுங்க, ஏதாவது ஒன்று வந்த வண்டி எதுவும் தெரியாமல் தெரியும். மச்சாந்தேன் நான் என்ன செய்ய. முத்தப்பாவை சந்திச்சவன் இந்த எம்கேஆர்.
அவர் செத்துட்டாருண்ணே.
இந்த கேதத்துக்கு வந்துட்டாங்க பேரன் பேத்திலாம் வந்து எங்கேயே அழுதுட்டு இருக்காங்க, நான் கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறம் மதுரை மண்ணுக்கு பெருமை சேர்த்தார். முதல்ல எங்கள் தாத்தா வரிச்சூர் பழனியப்பனை சந்திச்சவன்டா நான்.
அவரும் செத்துட்டாருண்ணே.
இருப்பா ஒவ்வொரு குடமா உட மொத்தமாக வண்டியோட சாச்சு உடைக்கிறியாடா வெறும் உட. ராசாக்கூர் எங்கள் சித்தப்பன் அஞ்சரை கட்ட ஆறுமுகத்தை சந்திச்ச வேணாம்.
அவரும் இயற்கையை எதிட்டாருண்ணே.
இது தூய்மையாக சொல்கிறேன். இயற்கையை எதிர்த்தாருன்னா எங்கன்னா பத்திரத்தை பட்டிருக்கேன். அல்லிநகரம் ஆதிநாராயண சந்திச்சவன்.
அவரும் செத்துட்டாருண்ணே.
தம்பி சூரக்குடி நாடகத்துக்கு வந்தியா கேதம் சொல்ல வந்தியாப்பா?
அண்ணே
இங்கே வாப்பா உன்னை ரெண்டு அற விடுறேன். இந்த கன்னத்தில் கையை வச்சுட்டேன் வந்தேன் தலைப்புள்ள. கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
அவ்வளவுதான் பாட்டியா?
ஆமாம் பாட்டி. வாங்க சாமி.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி,
இருக்கும் இடத்துல என்ன பிரச்சனையோ?
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே. இவன் ஏது மாறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து,
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. இவன் நாணயம் என்னவென்பேன் ஞான தங்கமே. இறங்க
பாடுறாரா இல்லை கத்துறாரா? ஏ
என்ன பேசுனா என்னமோ மூதாட்டி இரியா மூதாட்டி காய்கறி விற்றுருக்காங்கன்னு ரோட்டில் வச்சு விற்கிறான்னு சொன்னேன். பிறக்கும்போது ஏழையா படைச்சான ஆண்டவன் எல்லாரையும், இல்லை போகும்போது எல்லாரையும் பணக்காரனா கொண்டுட்டு போகிறானா? அப்போ நீங்கள் என்ன வேணாலும் செய்கிறான், இருக்கிறவன் கீழே இருக்கிறவன் கீழே இருந்தே ஆகணும். அப்போ விவசாயம் செய்தவன் உழைப்பாளி பாட்டாள் மக்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கிற அந்த நாட்டுடைய சாபக்கேடாது.
மூதாட்டி காய்கறி விற்கிறான்னு சொன்னேன், அதை குறவண்டு பேசுறீங்க. சாதாரண அன்றாடம் இந்த செருப்பை கண்டுபிடிச்ச யார் தெரியுமா? ரோமானியர்கள். ஆதி காலத்தில் ரோமானியர்கள் மரப்பட்டையில செதுக்கி செருப்பை கண்டுபிடிச்சாங்க.
இருங்க
இது இருங்க, இது எதுக்கு கண்டுபிடிச்சானா மனிதனுடைய பாதங்களை பாதுகாப்பதற்காக. அத்தியாவசிய பொருள் செருப்புலாம் இதை கொண்டு ஏசியில் வச்சிருக்கிறேன். நான் சொன்னேன், அப்போ பணக்காரருக்கு ஏசியில் வேணும்னாலும் வாங்க முடியுமா?
முத
அப்போ ஏழை ஏழையாக இருக்கணும், பணக்காரன் பணக்காரனே இருக்கணுமா?
இருங்கம்மா, இருங்க சாமி.
நாட்டுடைய சாம கிடையாது.
முத முத செருப்பை தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சது யாருன்னா அழகப்பன் ஆசாரி. அவர் தான் மரக்கட்டையில் செருப்பு செஞ்சவர்.
அதுதான் உண்மை.
இதுக்கெல்லாம் கை தட்ட மாட்டீங்களே. இவர் சொன்னார் வெளிநாட்டுக்காரர், அவர் பேர் என்ன?
ரோமானியரியா முதல் முறையாக படைக்கு செல்லுகின்ற போது பாதுகாப்பு பாதரட்சைக்கு பாதுகாப்பாக இருக்கும் சொல்லி மரப்பட்டைகளை மரத்தோள்களை செய்தான்.
அவர் எந்த ஊர்?
ரோமானிய நாட்டை சேர்ந்தவன்.
அவன் அதுக்கு இங்கே பேசுகிற உள்ளூர் அழகப்பன் ஆச்சாரியா பேசு, தமிழ்நாட்டுக்காரரு.
அவன் தான் முதல் முறை பாதரட்சை செருப்பை கண்டுபிடிச்சவன்.
சரி
தூதுவக அனுப்பினது யாரும் அவன் தான், அவனும் அதை தான் ரோமானியர் தான்.
இருங்க, செருப்பை கண்டுபிடிச்சார் அவர் தானே?
கரண்டை விட்டு கண்டுபிடிச்சவன் யாரு?
அது
அச்சகத்தை கண்டுபிடிச்சவன் யாரு? ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சவன் எல்லாமே வெளிநாட்டை சேர்ந்தவன் தான்.
முத சூரக்குடிக்கு ரூட்டை கண்டுபிடிச்சி மேப்பு சொன்னவன் யாரு? அவன் பேர் தான்
நீ வச்சிருக்கிறியே பூவரசன், அவன் தான் கொண்டு வரேன் ரூட்டை.
பூவரசன். ஆனால் நீங்கள் ஓட்ட குட்டி மாதிரியே இருக்கானியா
கெட்டிக்கார பையன் மாப்பிள்ளை.
மச்சான்?
மாப்பிள்ளை சொன்ன மேலே வச்சு கை வச்சிட்டான் அப்படியே சைடு கேப் அடிச்ச பாருங்க.
நல்லா இருக்கீங்களா?
நலமாக இருக்கிறேன். என்ன அங்கிட்டு ஐயோ, அது யார் அது?
வேப்பமுத்து பிறக்க வந்திருக்கார் எங்க அண்ணன் தான்.
அப்படியா
என்னடா இருக்க இருக்க இரணி ஆபரேஷன் பண்ணுற மாதிரி வர போடா.
ஐயா? நீங்க தான் அரை லூசு பார்த்தா அந்த ஆள் முக்கால் லூசு மாதிரி தெரியறாரு.
இல்லை கொஞ்சம் டைட்
போயா டைட் பண்ணி விடுறாங்களாம்ல.
போப்பா, உன்னை கூப்பிடவே இல்லை. இவன் எங்கிட்டு கடந்து சவத்துலேருந்து வந்தேன்.
நீங்க யாருன்னு கேட்கிற உங்களை.
அப்பா இருக்கார்ல, எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட பொண்டாட்டி தான் எங்கள் அம்மா.
எந்த அப்பா? அப்படி சொல்லு, அதுதான் உலகத்துக்கு தெரியுமே.
எங்கள் அம்மாவோட சித்தி தான் எனக்கு அத்தை.
டேய் அட மானம் கட்டவனே.
அப்பா இருக்கார்ல, அப்பாவை பொண்ணு வாக்கும் போதே அரவிந்த சாமி பாஞ்சது.
அப்பா இருக்காருன்னா எந்த அரவிந்த சாமி?
அரவிந்த் டீசலில் வரும்போதே ஹர்பஜன் சிங்கு பந்து ஓட்டது.
கர்பத் சிங்.
ஹர்பஜன் சிங்கு போடும் போதே ஜான்சினாவுக்கும் ட்ரிபிள் ஹெச்சுக்கும் குருடாங்களுக்கும் சண்டை ஓட்டது.
டேய் அட யாருன்னு கேட்டால் உங்க
உள்ள போய் உட்காந்தாலும் உட்கார முடியல. என்ன அப்பாவது அம்மாவே அம்மாவே அப்பான்ற என்னடா பேசுற?
சின்னமலை அத்தைங்கிறான் ஐயா போய.
சின்னம்மா பேரு அத்தை,
அவங்க பேரு அத்தையா?
பேரு அத்தை, அதை சொல்லி அப்புறம் சின்னம்மா போய் எப்படி அத்தைன்றா?
ஆகா அடட, ஆனால் எல்லாம் சம்பாதிக்கிறீங்கடா.
ஐயாவோட மனைவி எங்கள் அப்பத்தான்.
ஏழை ஏய் ஒரே அறையில இந்த மாதிரி அப்புறம் ஐயாவோட அப்பா பொண்டாட்டி அப்பத்தான் இல்லாம அப்புறம் என்னோட பேத்தியால வேணும்.
ஆமாம்,
ஐயாவோட செனதான்,
சென்னையா டேய்
ஐயாவோட பிரச்சனை தான்.
பிரச்சனை.
கோர்ட்டுக்கு போகாமல் வீட்டுக்கு போச்சு.
சரி சரி.
வீட்டுக்கு போகும்போதே அணில தூக்கி யானையை செஞ்சது.
என்ன அண்ணியை தூக்கி யானை செஞ்சுச்சா? டேய்
அணில்ன்றது எங்கள் அப்பத்தாவோட பட்ட பேர்.
சோ
அது செஞ்சது யானை.
யானையா? என்னடா வாயில வந்ததெல்லாம் வார்த்தைன்னு பேசிக்கிட்டு இருக்கிற
உன்னை இன்னைக்கு லூசாக்காம சூரக்குடி விட்டு வரட்ட மாட்டேன்.
நீ. என்ன லூஸ் ஆகிறதுக்கு நீ என்ன உன்னால முடியாது.
அம்மா தான் போய் ஐயாவை எழுப்புனது.
சரி.
ஐயாவோடைய ஓசு தான் அப்பத்தா.
என்னடா என்னடா ஓசு, என்னமோ ஓசுங்கிறானே, அது என்ன ஓசு?
அம்மா இதுக்கு ஐயாவை எழுப்புச்சு? நீச்ச தண்ணி குடிக்கவா?
இவன் எதுக்குடா சொப்பனத்தில் எந்திரிக்கிற மாதிரி வர்றேன்? இவனை யாரா வர சொன்னான்? அம்மா மாசமாக இருந்துச்சுல,
உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
மாசமானவுடனே அம்மாவுக்கு பிரசவம் நடந்தது.
அப்புறம் மாசமாக தானே பிரசவம் ஆகும். என்னடா
மாசமா இருந்தா தானே பிரசவம் நடக்கும். அப்புறம் என்னடா நீயே ஏழை
நீ ஏன்டா
பூங்கடை ரெண்டு பேரும் அப்படியே பூங்கடை அடிக்க.
அம்மா பிள்ளை பத்ததே அம்மாவை வந்து அப்பத்தா பிள்ளை பத்துட்டேன்னு சொன்னது.
சரி. என்னடா அம்மாவா அப்பத்தா புள்ள பத்துருச்சா?
இருங்க, நீங்க ஏங்க மடுவு?
டேய் மடுவா?
அம்மா குழந்தை வத்தவனதே அம்மாவோட பிள்ளைன்னு சொன்னது. அப்பத்தா மாசமாக இருந்தது.
டேய் உங்கள் அம்மா குழந்தை வரத்துருச்சு, அப்புறம் எப்படி அப்பத்தா மாசமாக இருக்கும்?
அப்பத்தா மாசமாக இருந்து பிள்ளை வைக்கும் போதே அப்பத்தா 3 நாளில் வயசுக்கு வந்தது.
டேய் அட ஏன்டா நீ வேற 3 நாள் வயசுக்கு வந்துருச்சாங்கிறாங்க. என்னடா வச்சு பேசுறீங்க
அப்பத்தே மாடு கண்டு ஓடும் போது மாட்டு வயிற்றுலேருந்து போஸ்ட் மரம் பிறந்தது.
தம்பி? என்னய்யா அவன் சொல்கிறான் போஸ்ட் மரம் பிறந்துங்கிறான்.
போடா.
வாடா.
என்னடா உங்கள் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது.
அப்போத்தான் கம்பு கூட்டு வந்தது.
டேய் டேய் கம்பு கொடுத்துச்சு கவடு வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காது மீண்டும்.
இல்லை கடவா வந்தது, சுண்ணாம்பு பதவியா தடவி.
சரி சரி சரி.
அப்போ அப்பா ஓடும் போதே வெதர் தட்டினது
வெதருன்னா என்னையா அது?
மாம்பழ கொட்டை
மாம்பழ கொட்டை.
சாமி விவரண்டா தெரியாதா?
என்னம்மையா வெதருங்கிறான், என்னென்னமோ சொல்கிறான், ஓசுங்கிறான், கப்பலிங்கிறான், எனக்கு ஒன்றும் புரியலையா?
உள்ள வந்தது.
விவரண்டா தெரியாதா?
தெரியாதியா தெரியாதியா?
கொஞ்சம் விலகிட்டு பாருங்களேன்.
எதில் வேலைக்கு போய் சொல்றீங்க? எதில் வேலைக்கு போய் சொல்றீங்க?
விலகிட்டு பார்த்தா அங்கிட்டு தெரியும்டே.
என்ன தெரியுது?
கொட்டை
அந்த கொட்டையை பார்க்க நான் வந்திருக்கிறேன்.
குறிஞ்சி நாடு இருக்குல்ல, குறிஞ்சி நாட்டுக்குள்ளதான் தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்குள்ளதான் சூரக்குடி, சூரக்குடிக்குள்ளதான் சூரக்குடி கம்மா,
சரி. சூரக்குடி நியாயமானது. அப்புறம் சூரக்குடியில் தான் கம்மா இருக்கும்.
சூரக்குடி கம்மாவில் தான் பிறந்தது எங்கள் அம்மா.
கம்மாயில தான் பிறந்துச்சா?
விறகு வெட்டும் போது பிறந்துச்சு. தேவையில்லாத என்னடா
இங்கே வாயா.
இருங்க சொல்லி வரையல.
விறகு வெட்டும் போது பிறந்துச்சு.
சொல்லி வரேன். ஆங்காங் இருக்குல்ல,
என்ன சொன்னீங்க?
ஆங்காங்
ஆமா.
ஆங்காங்கில் பிறந்தது தான் ஆங்காங்.
வீங்காங்க இருக்குல்ல, ஆமாம், வீங்காங்கில் பிறந்தவர் தான் வீரையா.
வீங்காங்கு. வீரையா.
சவுத் ஆப்பிரிக்காவில் பிறந்தவர் தான் சதாசிவம்.
ஏலே
என்னடா
பாகிஸ்தானில் பிறந்தவர் தான் பரமேஸ்வரன்.
சாமி, நீங்கள் மேலோகமே போயிடலாம். நீங்கள் இங்கே வேணாம். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க?
நான் மேலூர்லேருந்தே வந்தேன்.
மேலூரில் இருந்தா அப்போக்குன்னு பக்கம் தானே.
எந்த மேலூரை சொல்றீங்க நீங்க?
கோட்டாம்பட்டி தாண்டோன்னு இருக்கேன். ஆ,
நான் மேலூர் உலகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னேன்.
மேலூலகத்தை சுருக்கித்தே மேலூர்ன்றீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
நாங்கள் இருப்பது பூலோகம், அதையும் நாங்கள் சுருக்குவோம்.
அதனால சுருக்கி சொல்லுங்களே
பூலோகத்தை சொல்ல வேணாம். அவர் சொன்னார்ல மேலூலகத்தை
ஏய், இன்னைக்கு சனிக்கிழமை பிரதோஷம்
பிரதோஷம்னா என்ன? நான்
சொல்லக்கூடாது.
தம்பி. என்ன யாருன்னு தெரியுதா உங்களுக்கு?
ஐயோ உட்கார தெரியாம இருக்குவா?
என்ன
அதுக்குள்ள இவ்வளோ அவசரப்பட்டு வந்துட்டீங்களே சாமி.
எதுக்காக
அடுத்த திங்கக்கிழமை உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி.
விநாயகர் சதுர்த்திக்கு எனக்கு என்னைய சம்பந்தம்?
பிள்ளையார் தானே நீங்க?
டாய் முட்டா பயல. ஐயா, நானோ நாரதர் மகரிஷியா?
பிள்ளையார் இல்லையா?
கிடையாது. நானும் நாரதர் மகரிஷி, மேலுகவாசி.
எங்க நல்ல வேலைங்க உங்களை கல்யாண வீட்டு குபேரன் பொம்மைன்னு சொல்லாம.
முட்டா பயல முட்டா பயலே. ஆகை பார்க்க வரக்கூடியவன், தண்ணி மேல நடக்கக்கூடியவன், கூடு விட்டு கூடு வாயக்கூடியவன் நான். சிறுச பெருசாக்குவேன், பெருச சிறுசாக்குவேன், சிறுசாக்குவேன், பெருசாக்குவேன்.
பெருசா சிறுசா ஐயா, ஏய் கொலவழி நடந்துரும். ஏய் போடா. ஏய் என்னடா உனக்கு சாமி, இந்த பெருசை சிறுசாக்கன்றீங்களா?
சரி
அதுக்கு நம்மளுக்கு வேலையே கிடையாது.
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
இந்த சிறுசை பெருசாக்கன்றீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஐயா, ஏய் கல்லை தூக்கி போட்டு கொண்டு வர போயிரு.
ஐயோ
ஏன்டா
ஏன் வேலை எனக்கு தான் தெரியும். இன்னைக்கு தான் சாமி வந்திருக்காரு. ஐயா நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
எத்தனை வருஷமா கம்பெனி நடத்துறீங்க?
சரி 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 சரி.
ஐயா உங்க கம்பெனி எத்தனை வருஷமா நடத்துது
கம்பெனியா?
இந்த சிறுசை பெருசாக்குறது?
ஐயா, நான் சித்தருக்கு நிகரானவன், கூடு விட்டு கூடு வாயக்கூடியவன் நான்.
சித்தலை கொண்டாமடா.
சாமியெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
சாபம் கிடையாது. பார்த்தாலே போதும், நான் பார்த்தாலே போதும்.
என்னது ஏப்பா அவர் என்ன பூட்டு ரிப்பேர் பண்ணுறாரு?
டே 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 டே, பார்க்கிற பார்வையை வசியம் பண்ண மாட்டேன்.
பெருசு
நீங்க பார்த்தாலே, நீங்க பார்த்தாத்தே ஏதாவது சாமிட்டு பேச வர்றாடா.
பார்த்தாலே போதும்.
அவரு எவ்வளவு ஒரு அறிவான சாமி, திருத்த பெருசாக்க
நல்லா இரு, நல்லா இருயா, நல்லா இருயா, நல்லா இருயா, நல்லா இருயா.
நல்லா இருக்கு. நீங்க பெருசாக்குனாத்தே நல்லா இருக்க முடியும்.
எதையா பெருசாக்கணும்?
வீட்டுல ஒரே சண்டையா, தினமும் சண்டை.
என்னையா சண்டை? என்னங்கிறேன்?
போய் திறந்து பார்த்தோன்னா போடா நீ அப்படின்றா.
ஐயா, எதையா?
எதை
திருசாவே இருக்குன்றாயா.
சிரிச்சாவே இருக்கா?
அவ பார்த்ததுல இருந்து திருசாவே இருக்கா. ரொம்ப ஒப்பலைன்றா.
நல்ல மருத்துவரை பார்த்து கொண்ட காட்டையா.
ஐயோ நான்
மருத்துவர் கதோட சார்.
நல்ல மருத்துவரை கொண்டு காட்டுங்கய்யா.
ஐயா
இல்லைண்ணா வளர்ச்சி இல்லைன்னா ஏதாவது பயிரெடுக்க வாங்கக்கூடிய அந்த உரம் பூச்சி மருந்து இதெல்லாம் இருக்குன்னு அது மாதிரி வாங்கி போடுங்க. யூரியா காம்ப்ளெக்ஸு இது மாதிரி வாங்கி போடுங்க, வளர்ந்துடும்.
யூரியாவெல்லாம் போட்டு பார்த்தனியா, மற்றதெல்லாம் வளருது, அது வளருது இல்லை.
சரி, எது வளருதுங்கிறீங்க நீங்க? என்னங்கிற
காட்டு காமியா.
குஞ்சு
குஞ்சா?
குஞ்சு வளர்க்குறவங்க.
என்ன குஞ்சு வளர்க்குறீங்க நீங்க?
கோழி குஞ்சு.
கோழி குஞ்சா?
நீங்கள் என்ன குஞ்சு நினச்சிங்க?
நீங்க எல்லாம் குஞ்சை கேட்டேன், எந்த குஞ்சுன்னு கேட்டேன் உங்களை.
அது பேர் என்ன? கழுத்துருப்பானா?
கழுத்தரிப்பியா குஞ்சு.
கழுத்துற பங்குஞ்சா? என்னடா புதுசு புதுசாக பேர் சொல்றீங்க?
மசர் இருக்காது மண்டையில்.
மசுறு இருக்காதுங்க மண்டையில், மசுறு இல்லாமல் மொட்டை முளைக்கட்டி.
இவர் தான் உங்களுக்கு டைரக்டரா?
இல்லை, அவன் தான் வாத்தியார்.
அதுதான் டைரக்டர் எடுத்து கொடுக்குறாரு பாருங்க.
இல்லை, அவனுக்கு தெரியும்ல, அப்பப்போ இற வைக்கிற அவன் தானே.
ஆமாம்மா, ஆமா.
போப்பா அவன் பாவாடையும் முகரையும்.
இவர் நீங்க தானே அவங்க ஏற வைக்கிறீங்க குஞ்சுக்கு.
குறிஞ்சி நாடு என்பது குறிஞ்சி நாடு எனப்படும்.
சரி. ம்.
ஏழை
தொண்டை நாடு என்பது தொண்டை நாடு என்பதும்.
ஏய், என்னாச்சும் பேசுற?
ஏய், நீ என்னதே சொல்ற? குறிஞ்சி நாடுன்னா குறிஞ்சி நாடு எனப்படும், அப்புறம் என்ன தொண்டை நாடு?
ம்.
ஏய் நீ போடா. ஏய், நினைச்ச பத்தனாவியா.
எங்கு பார்த்தாலும் பசுமை. ஏன் பசுமை?
ஆ ஆ என்ன போல சொல்லிவிட்டாயா?
பசுமை.
ஏன் பசுமைன்னா அப்புறம் என்ன சொன்னேன்?
எங்க பார்த்தாலும் பசுமை.
பசுமை பசுமை பசுமை.
ஏன் பசுமை? பசுமை. ஏழை இது என்னடா?
ஆகா, சரி நீ ஆ
எங்கு பார்த்தாலும் நீர் ஓடை. ஏன் அதுக்கு நீர் ஓடை? நீர் ஓடை.
ஓடை பேசாம நீ இப்போ வாத்தியார் பள்ளிக்கூடம் இருக்கல, வாத்தியாரா போகலாம்டா.
ஆமா, நான் உட்காந்து படிக்கிறேன்.
உங்க பேர் என்ன?
நாரதர் மகரிஷி.
நாரை உரிச்சு போட்டியில.
டாய், நாரதர் மகரிஷிங்கிறேன்.
உங்க அப்பா
பிரம்மதேவன்.
யாரு?
பிரம்மதேவன்.
என்னங்க அவரு பேசுனா பேசுன மாதிரி இருக்க மாட்டேன்றாரு.
கணேஷ் பையன்
என்னய்யா
போயில.
சரி, ரொம்ப சங்கடமா போச்சு.
என்ன ரொம்ப சங்கடம்?
இந்த மேலூருக்கு வந்தாரு.
மேலூருக்கு வந்தாரா?
ஆ
பார்த்திருக்க முடியாது.
வந்தாருங்க மாட்டு சந்தைக்கு.
டாய், மாட்டு சந்தைக்கு வராரா?
என்ன கொடுத்த?
கணேஷ் கோயிலை கொடுத்து அப்படியே கொண்டு போயிட்டாரு.
நீ எந்த பெருமை சொல்லிட்டு இருக்கிற?
அவர் முனியாண்டி மையம் பெருமை தானே.
ஏலே, இவங்க அப்பா கணேஷ் போல கொடுத்தாங்க.
4 வகையோடு 7 வகை தொட்டன் 84 ஜீவரசம் படையக்கூடியவன். இந்த உலகத்தில் ஜீவரசை அனைத்தும் படையக்கூடியவன் தந்தையாகப்பட்டவன். தாயாகப்பட்டால் கலைவாணி கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வியை அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள் கலைவாணி.
உங்க அம்மா வேற என்ன? களவாணியா?
டாய், கலைவாணிங்கிற களவாணியா?
பார்த்தாலே தெரியுது உங்களை களவாணி மையனாத்தே இருக்கு.
என்ன தெரியுது? களவாணி கிடையாது, கலைவாணி, கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள். வெள்ள கலை உடுத்து வெள்ள பணி கொண்டு வெள்ள ஆரியாசனத்தில் வீட்டுக்குரிய தாயாகப்பட்டவள்.
ஏ ஏ என்னையா கெட்ட வார்த்தையில் பேப்பர்
அட நாராயணா, வெள்ள கலை உடுத்தி வெள்ளபடி பூண்டு வெள்ள ஆரியாசனத்தில் வீட்டுக்குரிய தாயாகப்பட்டவள்.
நீங்கள் என்ன வேலை ஆக்குறீங்க?
கலகம் செய்வது என்னுடைய வேலை.
அதுதான் நின்றுக்கிட்டே சூசு தான் போட முடியும், வேற குனிய முடியாது.
கலகம் செய்துன்னு சொன்னேன், என்னுடைய வேலை.
கலர் இல்லையா?
நான் கலர் கிடையாது. நாரதன் கலகன் நண்பையினுடைய மூத்தோர் சொல்வாக்கு முதல் நெடுக்கடியும் முன்னாடி கசப்பது போல பின்னாடி இழுக்கும் என்னுடைய கலகம் அப்பட்டது. ஆரம்பத்தில் ஒரு மாதிரியா இருக்கும், இறுதியில் இருக்குன்னையா.
பிள்ளை குட்டிலாம் இருக்கா? எத்தனை?
எனக்கா 52 ஒண்டாட்டி. எனக்கு
அதான வயிறு ஊத்தமாக இருக்கும்போதே கண்டுபிடிச்சி எல்லா பொண்டாட்டியும் சாப்பிட்டு சாப்பிட்டு கிறங்காமல் இருக்கிய.
52 ஒண்டாட்டி. ஒன்று கிடையாது. என்னுடைய 52 மனைவிகளும்.
52 ஒன்னாட்டியா?
ஆமையா.
இல்லை
பிள்ளைய
60 குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
ஐயா நீங்கள் என்ன எங்களோட தான்
உங்களோடவா?
எலெக்ஷனில் நிற்க போகிறோம், நீங்கள் எங்கிட்டும் போயிடாதீங்க.
ஏன் அதுக்காக?
100 பேர் இருக்கீங்கல்ல, ஓட்டுக்கு 2000 வாங்கிக்கோங்க.
ஆமா, ஓட்டுக்கு 2000மா?
ஆ
அம்மா இவரோட சேர்ந்துக்கிறோமா?
இவரோட தான் நம்ம இப்போ 100 ஓட்டு இருக்கு, நம்ம எப்படி போனாலும் 100 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கலாம்.
கிடையாது. என்னுடைய 52 மனைவிகளும் முருகப்பெருமானுக்கு 51 படிக்கட்டுகளும் அச்சாரமாக கொடுத்திருக்கேன்.
அப்போ
60 குழந்தைகளும் இந்த உலகத்திற்கு தமிழ் வருடங்களாக திகழகட்டும் சமர்ப்பணம் செய்து வைத்திருக்கிறேன். எனக்குன்னு சொந்தம் ஒன்றும் கிடையாது,
உங்களுக்கு எதுவுமே கிடையாதா?
எதுவுமே கிடையாது. நான் ஒரு உலகம் சுற்று வாலிபன்
ஓ, அந்த எம்ஜிஆர் நடப்பா, எம்ஜிஆர் படமா?
கிடையாது. அதர்மத்தை அழித்து தர்மத்தில் நிலைநாட்டக்கூடியவன், உலகத்தையே சமநிலைப்படுத்தக்கூடியவன், அப்பேற்பட்ட முனிவனாகப்பட்டவன் நான்.
ஏன் சாமி உழவு பேசுறீங்க, ஒரு 100 ரூபாய்க்கு சட்டை போட மாட்டேன்றீங்க.
சட்டையை போடுறது இல்லையா?
மடு அப்படியே அசிங்கமாக தெரியுது.
ஏன் நீ அதை பார்க்குற?
எங்களை பற்றி தெரிந்து கொள்ளுகிறீர்களா?
அதான் உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
குறிஞ்சி நாடு
என்னடா ஆக்ஷன் ஓவரா பண்ற நம்பி.
வேடூர் நம்பி மகன்.
அம்மா பெயரு
அம்மா வேறு அம்மா நங்கி மோகன்.
நங்கை. நங்கை மோகினி. நங்கை என்றால் பெண்ணு, மோகினி என்றால் அழகு. அழகாய் தாங்கி நடத்த தாங்களே தப்பு புதல்வன். இந்த இடத்துல நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
ஆமாம். யாரை வேலை ஆக்க சொல்றிய?
நீங்க என்ன வேலை பார்த்து கொண்டிருக்கிறாய்?
திணைக்காவல் செய்வது பெண்கள்.
பெண்கள். பெண்களுடைய பெயர்கள்?
ஒன்று வள்ளி, என் தங்கை.
வள்ளிங்கிறது யாரு? அடுத்த பெண்மகள்.
எங்காள்.
உனக்கு ஒரு ஆளு.
நல்லா இருக்குமுங்க. நீங்க
நீனே இவள் அழகாக இருக்கின்ற போது உன்னை சார்ந்த நீ காதலிக்கக்கூடிய பெண்மகளும் அழகாக இருப்பாள். அப்பேற்பட்ட பெண்மகளை அழைத்து வாருங்கள்.
அழைத்து வாருங்கள். உங்களை வணங்கினேன். இவர்தான் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் இப்படி ஒரு சாமியை நான் பார்த்ததில்லை. இவருக்கு ஆயிரங்கன்னு பானை எடுத்து நான் வணங்கணும் ஆத்தாவுக்கு.
ஆயிரங்கள்பா.
அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். இதுதாயா தமிழனுடைய உணர்வும் பாசமும்.
அழைத்து அழைத்து வாருங்கள் என்னன்னா உனக்கு பெரிய
கிரீட மாதிரி இருக்குல்ல.
ஓடா. அவர் என்ன சொல்லிட்டு போறார் தெரியுமா?
ஏன்
அழைத்து வாருங்கள் என்றால் அந்த வார்த்தைக்குள்ள எவ்வளவு அர்த்தம் இருக்கிறது.
என்ன அர்த்தம்? மயிர் அர்த்தம்.
அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடான்றார்.
ஐயோ, சிவகங்கை மாவட்டமே நாளைக்கு பத்தி எங்கன்னா வைக்கப்படப்பட எரியுமே.
பத்தி எகன வைக்குது சாமி, பத்தி எரியும், சூட எரியும், பிள்ளையார் சுத்திக்கு எல்லாமே எரியும்டா.
நாளைக்கு பத்தி எரியும், சூட எரியும்.
இதுல என்ன அதுக்கு சங்கடப்படுற?
நாளைக்கு பெருங்கொண்ட ஒரு விபத்து.
ஏன்
என்ன இந்த வார்த்தை கேட்டால் என் மாவட்டத்தில் வந்து
ஏய் இன்னத்தே நம்மளுக்கு யோகம் கட்டி அடிக்க போகுது.
ஏன்
இன்னுமே அவர் சொன்னதுலேருந்து இன்னுமே ஆஃபீஸ் திறக்க போகிறேன்.
என்ன office?
MKR coupling office.
Coupling ஓசா?
ஏ நீ ஏன்டா கை தட்டுற?
அவங்களுக்கெல்லாம் என்ன கப்ளிங்?
உனக்கு இப்போதைக்கு கப்ளிங் வேணாம், இன்னொரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கா? சரி விடு, வச்சுட்டு குத்திட்டு தெரியும் எனக்குண்ணா.
இந்த அந்த அண்ணனுக்கு
அவருக்கு 3.5 கப்ளிங். கண்ணே வெள்ளையம்மா
என்னடா என்று தான் என்ன சொன்ன, ஒரு நாளும் வராத நித்திரையும் இன்று வருவதே என்ன செய்வேன்? பட்ட பகலில் அண்ணா, பட்ட பகலில நித்திரையும் பாடப்படுத்துதடா எந்த நன்னா கூட பிறந்துட்ட பாண்டியரே
தம்பி, நான் தம்பி
எப்பிறவிய எந்த நன்னாய் இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும் எங்க வந்து வாய வைக்கிற? இல்லை விளக்க மாத்திட்ட வண்டி அடிச்சு அதுல வந்து தாயம் போடுறானடா. என்னத்த கிளம்பிட்டலாத்தா? திரும்பி பார்க்காம போங்க தாய். முனி முனி நிக்குது
போயிட்டு வாங்களே, போயிட்டு வாங்க.
கண்ணே.
பாபா வஞ்சியிலமா வந்தால் என்னை தருவே.